அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இத்தனை காலம் எனக்கு வேலை பளு அதிகமாக இருந்ததால் நான் உங்களை தொடர்பு கொள்ளாமல் இருந்தேன். இந்த இடைப்பட்ட காலத்தில் ஜோதிடத்தை பற்றி தாறுமாறான உண்மைக்கு புறம்பான பல கருத்துக்கள் சமூக ஊடகங்கள் வழியாக உங்களை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. ஜோதிடர்களிடையே போட்டியும் பொறாமையும் ஒருவரை ஒருவர் மட்டம் தட்டி பேசுவதும் சமூக ஊடகங்களில் அரங்கேறி வருகின்றன. நானும் ஒரு ஜோதிடராக இருப்பதால் ஜோதிடத்தை பற்றிய உண்மையான விளக்கத்தையும் அதனை எவ்வாறு நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதையும் நான் தொடர்ந்து வெளியிடுவதை எனது தார்மீக கடமையாக கருதுகிறேன். எனது கருத்துக்களை தொடர்ந்து கேட்டு விழிப்படைவீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஜோதிடத்தை பற்றிய பொதுவான சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால் கேளுங்கள், பதில் தருகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.